என்ன நான் யோசிச்சுக்கிட்டு இருக்க?
நம்ம மெக்கானிக் ஷாப்பை வித்தரலான்னு முடிவு பண்ணிட்டேன்டா.
மெக்கானிக் ஷாப்பை விற்றுட்டு என்னண்ணா பண்ண போகிற?
விவசாயம்தான்.
விவசாயமா? அதுக்கு அண்ணாச்சிக்கிட்டேருந்து டாக்குமெண்ட்டை மீட்கணும்லண்ணே.
அதை நான் ரெடி பண்ணிட்டேன். நீ கிளம்பு, நம்ம போயிட்டு வந்துடலாம்.
சரிண்ணே.
அப்போ தான் மணி உன்கிட்ட இந்த ஃபோன் வந்துச்சு. ஹலோ, அண்ணாச்சிட்ட இருந்து மெக்கானிக் ஷாப்போட டாக்குமெண்ட்டை மீட்கலான்னு பார்த்தா அவர் அளவுக்கு அதிகமாக சொத்து வச்சிருந்தனால அவர் கம்பெனிஸ்லாம் சீல் வச்சுட்டாங்க. அந்த அதிர்ச்சி தாங்காமல் அவர் இறந்துட்டார். ம் அவர் இறந்து ரெண்டு மாதம் ஆச்சு.
செந்தில், உனக்கும் பணம் தான் பிரச்சனையா? நம்ம ஆக மொத்தம் நாலு பேருக்கும் பிரச்சனையா வேற வேற இருந்தாலும் நமக்கெல்லாம் சொல்யூஷன் பணம் மட்டும்தான்.
என்னது, நம்ம நாலு பேரா? உங்களுக்கு என்ன பிரச்சனை மாதவன் சார்?
ஐயோ, என்னம்மா சிவன்யா, அதுக்குள்ள தூங்கிட்டியா?
ஏங்க, சிவன்யா சாப்பிடாமே தூங்கிட்டாளா?
ஓஹோ, சாப்பிடலையா?
ஆமாங்க.
சிவன்யா எழுந்துருமா, சிவன்யா எழுந்துருமா, ஹே சிவன்யா எழுந்துரு, சாப்பிட்டு தூங்குமா.
சிவன்யா, சிவன்யா,
சிவன்யா, அம்மா, வாயிலிருந்து ஒரு ரத்தமா வருதுமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
சீக்கிரம் வாங்க, ஆஸ்பத்திரிக்கு போகலாம். எனக்கு பயமா இருக்குங்க.
சிவன்யாவுக்கு ஒன்றும் ஆகாது, நீ ஒன்றும் கவலைப்படாத.
என்னங்க?
சார், என்ன ப்ராப்ளம்? என் பேத்திக்கு என்னாச்சு?
ஒரு நிமிஷம் ரூமுக்கு வரீங்களா? வாங்க ப்ளீஸ்.
சார், சிவன்யாக்கு எதுவும் சீரியஸ் இல்லைல்ல?
சிவன்யாவோட பேரண்ட்ஸ் வரலையா?
அது வந்து அவங்க ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க சார். இப்போ சிவன்யாக்கு நாங்கள் தான் எல்லாம், எங்களுக்கு சிவன்யா தான் எல்லாம்.
சொல்றதுக்கு கஷ்டமாக தான் இருக்கு. சிவன்யாவுடைய லங்ஸில் வைரஸ் அட்டாக் ஆயிருக்கு. யூஸ்வலாக இந்த ப்ராப்ளம் லண்டனில் வாழ்கிறவங்களுக்கு தான் வரும். பட் உங்கள் பேத்திக்கு எப்படியோ இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு.
இது க்யூர் பண்ண முடியாதா சார்?
ஷூரா க்யூர் பண்ணலாம். பட் இதுக்கான ட்ரீட்மெண்ட் இந்தியாவில் இல்லை. You have to go London for further treatment.
அப்படின்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவாகும் sir?
Approximately in our Indian money forty lakhs to fifty lakhs செலவாகும். நீங்கள் ஓகேன்னு சொன்னால் உங்களுக்காக லண்டனில் இருக்கிற ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலை ரெஃபர் பண்ணுறேன். பட் இன்னொரு விஷயம், இன்னும் டூ வீக்ஸ்க்குள்ளே உங்கள் சிவன்யாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலன்னா அவளுடைய உயிர்க்கே ஆபத்தாயிடும்.
ஏங்க எப்படிங்க பணத்தை ரெடி பண்ண போறோம்?
என்ன பண்ண போறேன்னு தெரியலமா. நான் ஆடிட் பண்ணுற மினிஸ்டர்கிட்ட போய் கேட்டு பார்க்கலான்னு இருக்கேன்.
அவர் இவ்வளவு பணம் தருவாரா?
அவர்கிட்ட ரொம்ப பணம் இருக்கு, கேட்டா கொடுப்பாருன்னு நம்பிக்கை இருக்குமா சார்? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க மாதவன். அட எதுவாக இருந்தாலும் தயங்காம சொல்லுங்க. மாதவன், எலெக்ஷன் டைம் வேற இல்ல, எல்லா பணத்தையும் தலைவருக்கு அனுப்பிச்சிட்டேனே, இப்போ என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லையே.
எப்படியாச்சும் ரெடி பண்ணி தாங்க சார். என் பேத்தியோட உயிர் உங்கள் கையில் தான் இருக்கு சார்.
ஐயோ என்ன மாதவன், ஆ வேற எங்கேயா ட்ரை பண்ணுங்க, நம்பிக்கை விட்டுறாதீங்க என்ன. சரி போ, பார்க்கலாம் மாதவன்.